ஆதி பாரதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாட்டி பாரதி கிட்ட சொல்கிறாங்க, இதை பார் பாரதி, ஆதிக்கிட்டே உண்மையை மறைக்காத, உண்மையெல்லாம் சொல்லிடு. இதுக்கப்புறம் தலைக்கு மேலே வெள்ளம் போயிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மித்ராவோட ஆட்டமும் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்கு. உன்னோட வாழ்க்கையை நீயே பாழாய்க்காத, ஒழுங்கா நீ ஆதிக்கிட்ட நீ தான் புருஷன்னு சொல்லிடுன்னு சொல்லி அவங்களுக்கு வரைக்கும் சொல்லி பார்க்குறாங்க. இதை பாருங்க பாட்டி, சொன்னால் என்ன நிலைமை ஆகும்னு எனக்கு தெரியும், அதனால நான் சொல்லலை. எவ்வளவோ கஷ்டத்தை தாண்டி வந்துட்டேன், இது மட்டும் எனக்கு என்ன பெருசா, பரவாயில்ல விடுங்க பாட்டி, அவர் எங்கே இருந்தாலும் சந்தோஷமா இருந்தா போதும்னே நினைச்சிட்டு இருக்காங்க பாரதி. என்னடி யானை தன் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி நீயும் இந்த மாதிரி பேசுறியே பாரதி, எங்களுக்கு நினைக்கும் போது அப்படியே மனசெல்லாம் கலங்குது தெரியுமா? கண்ணு முன்னாடி உன் வாழ்க்கை அழிஞ்சு பாழாகிக்கிட்டு இருக்கிறத எங்களை பார்த்துக்கிட்டு இருக்க சொல்றியா? என்ன பொண்ணு போ, இதே உன் இடத்துல வேற யாராலும் இருந்தா இந்நேரம் என் புருஷன் பிள்ளைங்க தான் முக்கியம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா நீ என்னடானா புருஷன் நல்லா இருந்தா போதும்னு உன் தலையில நீயே மண்ணை வாரி போட்டுக்கிறியே, என்னத்த சொல்லிட்டுன்னு போறாங்க பாட்டி. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த கோகிலா உடனே மீனாவை கூட்டிட்டு வந்து இங்க வந்து பாரு, பாரதியும் அந்த பாட்டியும் என்னெல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு வந்து காட்டும் போது அவங்க ரெண்டு பேர்ட்டையும் காணா. ஏமா உனக்கு என்ன கண்ணு கெட்டு போச்சா, அங்கே யாருமே இல்லை, யாருமா இருக்கா அப்படின்னு சொல்லி மீனா திட்டுறாங்க. அடியே இப்போதாண்டி நான் கண்ணார பார்த்துட்டு வந்தேன், அவங்க ரெண்டு பேரும் ஆதியும் பாரதியும் பற்றி தான் பேசிட்டு இருந்தாங்க, புருஷன் பொண்டாட்டிங்கிறத பேசுனதை என் காதார கேட்டேங்கிறாங்க. இதை பாருமா, கண்ணு தான் மிஸ்டேக்குன்னு நினைச்சேன், உனக்கு காதும் போயிடுச்சா, இதுக்கப்புறம் நீ ஏதாவது பேசினா அவ்வளவுதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ, நீ தேவையில்லாமல் வேலை பார்க்காதேங்கிறாங்க மீனா. அடியே உங்ககிட்ட மித்ராவோட கதைவெல்லாம் எடுத்து சொல்லி கூட்டிட்டு வர்றதுக்குள்ளேயே இங்கே சாட்சி அழிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நான் தான் என்ன செய்யட்டும், சரி விடு, இன்னும் நாள் இருக்குல்ல பார்த்துக்கலாம் விடுன்ட்டு போறாங்க கோகிலா. ஆமா போ, தேவையில்லாம பேசி ஏதாவது வம்புல மாட்டிக்க போற, இப்போ அவருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, உன் மேலே கோவப்படுறதும் இல்லாத என் மேலேயும் சேர்த்து கோவப்படுவாரு, அவங்க கோவத்தை சம்பாரிச்சுக்காத, பேசாம ஒழுங்கு மரியாதையா நீ இருன்னு சொல்லிட்டு மீனா அவங்க அம்மாவை திட்டிட்டு போறாங்க. பாண்டியன்னு ஒரு பைனான்சியர் வராங்க. வந்ததும் ஏமா பாரதிங்கிறது இங்கேயே இருக்காங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு மீனா ஆமா இங்கே தான் இருக்காங்க, கூப்பிடுறேங்கன்னு சொல்லி பாரதியை கூப்பிடுறாங்க. பாரதி வந்ததும் ஏமா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, கொஞ்சமாச்சும் உனக்கு அக்கறை இருக்கா, பணத்தை ரெண்டு லட்சம் ரூபா வாங்கும்போது நீ என்ன சொன்ன, அதுக்கப்புறம் நீ அதை பற்றி ஏதாவது யோசிச்சியாங்கிறாங்க. அண்ணே என்ன சொல்றீங்க, பணத்தை வாங்கின வட்டியும் முதலையும் நான் மனோ கிட்ட திருப்பி கொடுத்துட்டேங்கிறாங்க. எது திருப்பி கொடுத்தா பாருமா, கட்டு கதையெல்லாம் விடாத, ஏதோ என் பொண்டாட்டி சொன்னாலேன்னு உன் மேலே பரிதாபப்பட்டு ரெண்டு லட்சம் ரூபா பணத்தை தூக்கி கொடுத்தனால அந்த நன்றி விசுவாசம் உனக்கு கொஞ்சம் கூட இல்லையே.
கொடுத்தியா?
ஊரிட்டு வரும்போது நீ எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை, இந்த இடத்துல இருக்கிறோம்னு சொல்லலை, நான் உன்னை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமாங்கிறாங்க. இதையெல்லாம் மித்ராவும் சுதாகரும் பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்துட்டு ஆஹா வசமான இடத்துல சிக்கியிருக்கா, இதை வச்சு எப்படி கேம் விளையாட போறோம் பாரு அண்ணே, எப்படி இந்த பாரதியை அலட்டி விட போறோம் பாருங்கங்கிறாங்க. என்ன சொல்ற மித்ரா, என்ன செய்ய போற, ஏற்கனவே நீ வசமா இந்த பாரதி விஷயத்துல சிக்கிட்ட, இந்த தடவை எதுவும் மாட்டிக்காத அப்படின்னு சுதாகர் எச்சரிக்கை பண்றாங்க. அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் வசமா மாட்ட மாட்டேன்னா அவ கையை வச்சு அவ கண்ணை குத்த போறான் பாருங்கன்னு சொல்லிட்டு மித்ரா சுதாகரை தனியாக கூட்டிட்டு போறாங்க. இங்க பாண்டியன் அவர் வந்ததும் பாண்டியன் பைனான்சியர் பாரதியை கண்டபடி திட்டிட்டு இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள எனக்கு பணம் வந்தாகணும், அப்படி இல்லை சட்டப்படி நடவடிக்கை இருக்குன்னு சொல்லி மிரட்டிட்டு போறாங்க. இதுக்கப்புறம் பாரதி என்ன செய்யறதுனே தெரியாம தவிச்சிட்டு இருக்கும்போது பாட்டி வந்து கேட்குறாங்க, என்ன பாரதி என்ன இதெல்லாம், நீ பணம் வாங்கின மனோ கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்த எல்லாம் இப்போ மனோவை கூப்பிட்டு கேளுங்கிறாங்க. மனோவை கூப்பிடும்போது மனோ வந்து காரணம் சொல்றாங்க, அக்கா நீ கொடுத்த பணத்தை நான் அவர்கிட்ட கொடுக்கலன்னதாக்கா வச்சுருந்தேன். ஆனால் என்னோட ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அவன்கிட்ட அஞ்சு காசு இல்லைன்னு சொல்லிட்டான். என்னத்தான் உதவின்னு கேட்டான். உதவின்னு கேட்கும்போது நான் எப்படிக்கா நான் உதவாமல் இருப்பேன்? என் கையில் வச்சுருந்த பணத்தை கொடுத்து தான் நான் உதவிட்டேன்க்கா. அவன் கொடுத்ததும் நான் திருப்பி கொடுத்துடலான்னு நினச்சிட்டு இருந்தேன். உங்ககிட்டயும் இந்த விஷயத்த சொல்லலான்னு தாக்கா நினச்சேன், நான் மறந்துட்டேங்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த சுதாகரமும் மீனா மித்ரா இவங்கெல்லாம் கேலியும் கிண்டலுமா பேசுகிறாங்க. ஆமாம், இவங்கிட்ட ஒரு அஞ்சு பைசாவுக்கு வழி இல்லை. இதில் வாங்கி வச்சிருந்த கடனை திருப்பி இன்னொருத்தருக்கு கடன் கொடுத்தானா. இவனை நம்பி அபி எப்படித்தான் போனாலோ, இவன் கூட எப்படித்தான் வாழ போகிறாளோ. முதல்ல இந்த அபியும் மனோவையும் பிரிக்கணும். ஆதியும் பாரதியும் பிரித்து விட்டுட்டு பாரதியை குடும்பத்தோட வெளியே அனுப்பிச்சிட்டு ஆதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியாக இருக்கணும். அதுக்கேற்ற வழி இதுதான் அப்படின்னு ஒரு மித்ரா ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்காங்க. இங்கே பாரதி மனோவை திட்டுறாங்க. என்ன மனோ, நீ இப்படி பண்ணினதை என்கிட்ட நீ சொல்லியிருக்கணுமல்ல. இப்போ பார், ஃபைனான்சியர் வீடேறி வந்து இப்படி திட்டிட்டு போகிறாங்க. அதுவும் சுதாகருக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு, அவமானமாக போச்சுன்னு வேற அவர் ஒரு பக்கம் திட்டுறாரு. இதெல்லாம் நமக்கு தேவையா? வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்ததை கொண்டு போய் கொடுத்துருக்கணுமல்ல. நீ இப்படி ஒரு தப்பு பண்ணினது பெரிய தப்பு. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. சரி, அந்த பணம் ரெடியானதும் அந்த ஃபைனான்சியருக்கு கொண்டு கொடுத்துடலாங்கிறாங்க. அக்கா ரெடி பண்ணுறதுக்கு இப்போதைக்கு அவங்ககிட்ட எந்த காசும் இல்லை, வேற ஏதாவது ஒரு வழியில ரெடி பண்ணிக்கலாக்கான்னு கெஞ்சுறாங்க மனோ. அதுக்கப்புறம் பாரதி யோசிக்கிறாங்க. இங்கே பார்த்தா சுதாகரும் மித்ராவும் ஒரு திட்டம் போடுறாங்க. இங்கே பாருங்க, இப்போ அவங்களுக்கு பணத்துக்கு நெருக்கடி கொடுக்கலாம். அந்த நெருக்கடியில் பாரதி என்ன செய்கிறேன்னு தெரியாம தவிப்பா. அப்போ அவளோட தாலி செயின் வச்சிருக்கிற நகையெல்லாம் கொண்டு போய் அடமானம் வைப்பா. அந்த அடமானத்தோட ஒன்றா இந்த தாலி செயினையும் கொடுத்துருவோம். ஆதியோட அம்மா தாலி செயின் அவன் நகையோட இருக்குதுன்னு தெரிஞ்சா ஆதியோட கோபம் எந்த அளவுக்கு போகும்னு நமக்குன்னு தெரியுமல்ல. எல்லையில்லாத கோவப்பட்டு ஆதி பாரதியை திட்டணும். அவனே அவன் வாயால் வீட்டை விட்டு வெளியே விரட்டணும். இதுதான் நம்ம திட்டங்கிறாங்க மித்ரா. ஆஹா, அருமையான திட்டம். பாரதியை இந்த தாலி செயினை எடுத்த மாதிரி நாமளா ஒரு கட்டுக்கதை விட்டுடலாம். அதுக்கப்புறம் அவளுக்கே நகைகள் அந்த கூட இருக்கிறது தெரியாமல் கொண்டு அடமானம் வச்சு பணம் வாங்கிட்டு வந்து திரட்டுவா. அதுக்கப்புறம் நெருக்கடி கொடுத்தா அந்த நகை எங்கே இருக்குது ஏது இருக்குதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஆதி பாரதியை கேட்பாங்க. பாரதியை கேட்டதுக்கப்புறம் பாரதிக்கே தெரியாமல் அந்த நகை இருக்கிறதுக்கு அப்புறம் தெரிஞ்சா என்ன நடக்கும் பார்த்தீங்களா? இதில் இதில் மனோவும் சிக்கியிருக்கா. அதனால மனோவும் அபியும் பிரிக்கிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ்னு மித்ரா ஐடியா போட்டதும் சுதாகர் நினைக்கிறாங்க. சூப்பர் ஐடியா மித்ரா, இதில் நம்ம எந்த வகையிலையும் சிக்க மாட்டோம், நல்ல ஐடியா தான் பண்ணியிருக்கேன், மெயின்டைன் பண்ண மித்ரான்னு சொல்கிறாங்க சுதாகர். மித்ரா அந்த தாலி செயினை எடுத்துகிட்டு போய் பாரதியோட நகைகளோட ஒன்றா வைக்கிறாங்க. பாரதி ரூமுக்குள்ளே வந்ததும் அவங்களும் கோபத்தோடு வந்து, இந்த மனோ இப்படி ஏன் தான் செஞ்சானோ, சரி இந்த நகையில் வச்சாவது பணத்தை திரட்டிட்டு வந்து இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே பணத்தை ரெடி பண்ணணும், இல்லைன்னா மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்து நம்மளை அசிங்கப்படுத்துறது மட்டும் இல்லாமல் சுதாகரையும் திட்டுவாங்க. சுதாகர் நம்மளை கோவப்படுவார். நம்மளை பார்த்து கோவப்பட்டதுனால ஆதிக்கும் கஷ்டம். ஆதிக்கு தர்ம சங்கடமான நிலையை உருவாக்கக்கூடாது. ஆதிக்கு தெரியாமையே இதை செஞ்சுடுவோம்னு நினச்சிக்கிட்டு பாரதி இருந்த நகையெல்லாம் கொண்டு போய் மனோக்கிட்டே கொடுத்து அடமானம் வைக்க சொல்கிறாங்க. மனோவும் அதை கொண்டு போய் அடமானம் வைக்க போயிடறாங்க. இங்கே பார்த்தா மித்ரா மீனாவை கூப்பிட்டு, அண்ணி கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்குது, என்னோட நகையிலெல்லாம் இன்னும் புதுசாக தானே இருக்குது, அத்தையோட தாலி செயினை இன்னொரு தடவை மெருகு போட்டுட்டு வந்துடலாம், இதை பற்றி நீங்கள் ஆதிக்கிட்ட பேசினா தான் சரியாக இருக்கும், நானே பேசினா அவ்வளோ நல்லா இருக்காதல்லன்னு மித்ரா சொன்னதும், சரி மித்ரா நான் போய் ஆதிக்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு மீனா போய் ஆதி ரூமுக்கு போகிறாங்க. ஆதி ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ மீனா கூப்பிடுறாங்க, ஆதி கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளேயே தாலி செயினுக்கு மெருகு போடணும். மித்ராவோட நகையெல்லாம் புதுசாக இருக்கிறதுனால எல்லாம் ரெடியாக இருக்குது, தாலி செயினுக்கு மட்டும்தான் மெருகு போடணும். அந்த தாலி செயினை நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் மெருகு போட்டு ரெடி பண்ணி வச்சுருவோம். முகூர்த்தத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்குது, அந்த சமயத்துக்கு நம்ம எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்ய முடியாது, அதுதான் உங்ககிட்ட இப்போவே கேட்குறேன், அது எடுத்து கொடுங்கன்னு வந்து மீனா கேட்குறாங்க. அப்போ ஆதி சொல்கிறாரு, ஓ அப்படியா, சரி இருங்க எடுத்து தரேன்னு சொல்லி சாமி படத்துக்கு முன்னாடி போய் பார்க்குறாங்க. அவங்க பீரோவில் எல்லா பக்கம் தேடி பார்க்குறாங்க. என்னது தாலி செயினை காணுமேங்கிறாங்க ஆதி. என்ன ஆதி சொல்கிறீங்க, அம்மாவோட தாலி செயினை காணுமா அப்படின்னு மித்ரா ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து கேட்குறாங்க. இந்த பக்கம் மீனாவும் என்ன ஆதி சொல்கிறீங்க, அம்மா செயினாச்சே பாதுகாப்பாக தானே வச்சுருந்தீங்க, எங்கே போயிருக்கோம் அப்படின்னு அவங்களும் எல்லாரும் ஆளுக்கு ஒரு மூலையாக தேடி பார்க்குறாங்க. பாரதிக்கு இந்த விஷயம் தெரியுது. வந்ததும் அவங்களும் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மித்ரா தான் பாரதி கிட்ட வழியை கேட்குறாங்க. ஏன் பாரதி, நீங்கள் தானே காலையில் மனோ கிட்ட நகையெல்லாம் கொடுத்து ஏதோ லாக்கர்லையோ இல்லை கந்துவட்டிலையோ கொடுக்க சொல்லி பணம் வாங்கிட்டு வர சொன்னீங்க, ஒருவேளை அந்த நகையோட நகையாக கலந்துருக்குமாங்கிறாங்க. அப்போ பாரதி மித்ராவை பார்த்து முறைக்கிறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, தாலி செயினை வைக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ ஒரு கீழ்த்தரமான பொம்பளை கிடையாது, அதுவும் அவங்களோட செயின் எதுங்கிறது எனக்கும் தெரியும், நான் எதுக்காக ஆதியோட அம்மா செயினை வைக்க போகிறேன், என்னோட நகைகளை வச்சு தான் நான் வாங்கினேன்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் நம்ப முடியாது, பார்த்தீங்களா இப்போ தேடும்படி ஆயிப்போச்சு, இங்கேயே தானே இருந்துச்சு, நாங்களும் எல்லாரும் பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்போ ஆதி சொல்கிறாங்க, என்ன மித்ரா சொல்கிறதுல ஒரு வேளை உண்மை இருக்குமா அப்படின்னு கேட்கவும் அப்போ பாரதிக்கு சுவ்வுன்னு கோவம் வருது. என்ன என்ன ஆதி, தாலி செயினை நான் எடுத்திருப்பேன்னு நீங்கள் சந்தேகப்படுறீங்களாங்கிறாங்க. சந்தேகம்னு இல்லை, ஒரு வேளை நகையோட நகையாக மாறி இருக்கலாமல்ல, அந்த சந்தேகத்தை தான் நான் கேட்டேங்கிறாங்க. கரெக்டாக கந்துக்காரரு வீட்டுக்கு வந்ததும் தாலி செயினை கொடுக்குறாங்க. இந்தம்மா பாரதி, நகையெல்லாம் வச்சு பணம் வேணும்னு கேட்டேன், சரி நீயும் நகையை வச்ச, நானும் நகையெல்லாம் வாங்கிட்டேன், அதுக்கப்புறம் பார்த்தா இதில் இந்த தாலி செயின் இருந்தது, என் பொண்டாட்டி பேசினா இந்த தாலி செயினெல்லாம் வச்சு பணம் வாங்கக்கூடாது, இதெல்லாம் பாவம்னு சொன்னம்மா, அதனால தான் இந்த செயினை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். இந்தம்மா இந்த தாலி செயினெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், நீ இருக்கிற பணத்துக்கு இருக்கிற நகையை கொஞ்சம் கொஞ்சமாக நீ பணத்தை கொடுத்து நகையை மீட்டுக்கோமான்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் அந்த தாலி செயினை கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ மித்ரா, ஆஹா சொன்ன வேலையை கரெக்டாக கச்சிதமாக முடிச்சிட்டீங்க, இப்போ ஆதிக்கு முன்னாடியே அந்த தாலி செயினை நீங்கள் கொண்டு வந்து கொடுத்ததுனால உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆதிக்கு முன்னாடி பாரதி வசமாக சிக்கினாலா அப்படின்னு நினைக்கிறாங்க மித்ரா. பாரதி அந்த தாலி செயினை பார்க்குறாங்க. ஆதி சத்தியமாக இந்த தாலி செயினை நான் என் நகையோட வைக்கலைன்னு சொல்லி சத்தியம் பண்ணுறாங்க. இந்த பக்கம் ஆதி பார்த்துட்டு என்னங்க சொல்கிறீங்க நீங்கள், நீங்கள் சொல்கிறத நம்புற மாதிரி இருக்கா பாரதி? அவர் ஏதோ நல்ல மனுஷன், அதனால தாலி செயின் வேண்டான்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்ததுனால தெரிஞ்சது. அப்படி இல்லைன்னா நகையோட நகையாத்தானே உள்ள இருந்திருக்கோம், நாங்கள் இங்கே எல்லாரும் காணான்னு தானே தேடிட்டு இருந்திருப்போம், ஏன் பாரதி இப்படி பண்ணினீங்கன்னு கேட்டதும் அப்படியே பாரதி மனசுல ஊசியை குத்துற மாதிரி ஏன்னு வலிக்குது. ஐயோ ஆதி நீங்களா இப்படி கேட்குறீங்க, இப்படி தெரியாதனமா நான் நகையை எடுப்பேன்னு நீங்க சந்தேகப்படுறீங்களாங்கிறாங்க. சந்தேகப்படலை, ஆனா உண்மை அதுதானே, பேரை சொல்லித்தானே தாலி செயினை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, நீங்களும் பார்த்தீங்களன்னு கேட்குறாங்க.
உங்க
அது இது சந்தேகத்தையும் திருட்டு பழியும் தீர்க்காம நான் இந்த வீட்டுல இருந்து போக மாட்டாது, இவ்வளோ பெரிய பழியை என் பேர்ல சுமத்திட்டீங்களேன்னு சொல்லி பாரதி அழுகுறாங்க.
சந்
இதை கேட்டதும் மித்ரா இன்னொரு நிமிஷம் அப்படியே திடுக்குன்னு பயந்து நிற்கிறாங்க. என்னது, வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாளா? வெளியே போறதுக்கு தானே இவ்வளோ பெரிய ட்ராமா பண்ணணும். இவ என்னடானா இந்த திருட்டு பழியை நிரூபிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காளே. சேச்சா, இவ இருக்க வரைக்கும் நம்மளுக்கு இன்னும் பிரச்சனையும் பெருசாகிக்கிட்டே தான் போகுது. ஆதி அம்மாவோட தாலி செயினை வச்சு தான் இந்த பாரதியை நம்ம வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், இதை விட்டா சான்ஸ் கிடையாதுன்னு நினச்சிக்கிட்டு மித்ரா பாரதி மேலே பழிய சுமத்துறாங்க. திருட்டு பழிக்கு ஆளான பாரதி என்ன முடிவெடுக்க போறாங்க? அதுக்கப்புறம் ஆதியும் பாரதிக்காக சப்போர்ட் பண்றாங்களா இல்லை அம்மாவோட நகைக்காக பாரதியை வெளியே போன்னு சொல்ல போறாங்களேன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.